Taste Daily.
Tiruppur மாவட்டம் palladam அப்படிங்கிற ஒரு பகுதியில விவசாய நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வீட்டுல புகுந்து கிட்டத்தட்ட மூன்று நபர்களை வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. இதுக்கு பின்னாடி இப்பொழுது கைது செய்யப்பட்ட நபர் அங்க இருக்கக்கூடிய ஒரு தோட்ட தொழிலாளி அப்படின்ற ஒரு செய்தி எல்லாம் வெளியில வருது. பவாரியா கும்பலுடைய இந்த பாணியில இருக்கக்கூடிய இந்த கொலை சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க அந்த இடத்துல கொலை பண்ணிட்டு போயிட்டா கூட வந்து நம்மளை வந்து யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சீன் ஆஃப் கிரைம் தான். நீங்க பார்த்தீங்கன்னா நாமக்கல், வேலூர்ல தொடங்கி ஈரோடு வரைக்கும் ஏற்கனவே வந்து வட இந்தியர்கள் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க.
ம்
அதுல வந்து பவேரியா அப்படின்னு இல்லை, பவேரியார்கள் வந்து பெரிய பெரிய எம்எல்ஏ வீடுகள், விஐபி வீடுகளா வந்து குறி வச்சாங்க. பொன்முடி மேல யாரோ சேறு சகதியை வாரி கூட்டத்தை வந்து வீசிட்டாங்க அப்படின்னா இது யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி வாசு.
ஏன்னா யார் கையில சேறு இருந்துச்சு, யார் வீசுனாங்களோ அவங்க அந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னா ஒரு கூட்டத்துக்குள்ள யாரோ ஒருத்தர் நேரா பார்க்காத வரைக்கும் அது வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது போலதான் அப்ப முதியோர்கள் அத்தனை பேரும் தன்னுடைய தோட்டங்கள்ல இயல்பா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களாம் தோட்டம் துறவுல வாழ்றதுனாலதான் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி பாய்ச்சி விவசாயம் செஞ்சு நாட்டு மக்களுக்கான உணவுப் பொருட்களை அவங்க வந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில வயல்ல வாழக்கூடியவர்கள், தனிமையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து வெட்டி வெட்டி கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னா திரு ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏடிஎம் கொள்ளைகளை வந்து பிடிக்க முடியும். ஆனால் அந்த ஏடிஎம் கொள்ளையர்கள் எந்த மாநிலத்தை வந்து வந்து எவ்வளவு ஈஸியா வந்து அந்த மாவட்டங்களில் அடிக்கிறாங்க. அதே ஈரோடு பகுதியில் தான் அவங்க வந்து அடிச்சுட்டு போனாங்க. அப்ப ஈரோடு பகுதி திருப்பூர் வந்து ஒரு தொழில் நகரமா மாறுறதுனால வடநாட்டு கொள்ளையர்கள்லாம் வேலைக்காக வந்து சகஜமாய் பழகி கொண்டிருக்கனால போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சவால்.
நகை பணத்துக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் தெரிஞ்சாலும் கூட, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது வடமாநிலத்தினருடைய அந்த கொலை சம்பவங்கள் ஏற்கனவே முன்னாடி நடந்தது மாதிரியான ஒரு தோணியில இங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
ஆமா, இப்ப திருப்பூர் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து வட மாநிலத்தை கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கு.
இல்லை இல்லை கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஆமா,
இப்போ காவல்துறை வழக்கை சீக்கிரம் முடிக்கிறதுக்காக ஒரு வேலையை பார்க்குதா அப்படின்ற சந்தேகம் வரும். I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் திரு ராஜேந்திர ராஜா அவர்கள். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாருங்கள் அவரிடம் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் கில்லோர்.
திருப்பூர் மாவட்டம் palladam அப்படிங்கிற ஒரு பகுதியில தனியா இருந்த ஒரு விவசாய நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில வீடுகள் தான் இருக்கு. அங்க வந்து ஒரு வீடு தனிமையில இருக்குது. அந்த வீட்டுல புகுந்து கிட்டத்தட்ட மூன்று நபர்களை வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு முதல் நாள் செய்தி வரும் பொழுது இது ஒரு பவாரியா கும்பலுடைய செயலா இருக்குமா, அந்த பாணியில இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பல்வேறு செய்திகள்லாம் பேசப்பட்டுச்சு. செய்திகள் வெளியில வரும்பொழுது அப்படித்தான் வெளியில வந்துச்சு. ஆனா இந்த நேரத்துல வந்து இப்பொழுது கைது செய்யப்பட்ட நபர் அங்க இருக்கக்கூடிய ஒரு தோட்ட தொழிலாளி அப்படின்ற ஒரு செய்தி எல்லாம் வெளியில வருது. இதுக்கு பவாரியா கும்பல்னு சொல்லும் பொழுதே உங்களையும் நம்ம கனெக்ட் பண்ணி பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இதுல முக்கிய பங்காற்றியது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த சமயத்தில் நினைக்கிறேன். பவாரியா கும்பல் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இது மாதிரி தனிமையாக இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாத்தையுமே வந்து உள்ள புகுந்து கொடுமையான முறையில அவர்களை கொலை செஞ்சு நகைகள் அவங்களுடைய பணத்தை எல்லாம் வந்து சூறையாடின சம்பவத்தை எல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அது மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன்ல நீங்களும் அதில் பங்கு வச்சிருந்தீங்க. அதுல ஒரு மூலதனமா நீங்களும் இருந்திருக்கிறீங்க. அந்த அடிப்படையில கேட்கிறேன், பவாரியா கும்பலுடைய இந்த பாணியில இருக்கக்கூடிய இந்த கொலை சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் அருகே பொங்கலூர் அருகே வந்திருக்கிற அழகு சோளமலை கவுண்டர்பாளையம் அப்படிங்கிற ஊர் அது. அது வந்து அங்கே இருக்கிற ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த அலமேலு வயது எழுபத்தி ஐந்து, தெய்வசிகாமணி வயது எழுபத்தி எட்டு. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து தனிமையில் இருந்த முதியோர். இதில் வந்து ரெண்டு செக்டாக இருக்குது. ஒன்று வந்து இப்போ அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் வயது நாற்பத்தி ஆறு, இது அவருடைய மகன்.
ஆம்,
அவர் கோ திருமணமாகி கோயம்புத்தூரில் போய் அவருக்கு வந்து ஏழு வயதில் ஒரு குழந்தையும் பன்னெண்டு வயது ஏழு வயது ரெண்டு குழந்தைகளுக்கு ஒரு சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸராக இருக்கார் அவர்.
பன்னெண்டு வயது ஒரு பன்னெண்டு வயது ஏழு வயது இரண்டு குழந்தைகள். ம்
அவர் வந்து ஒரு உறவினருடைய திருமணத்திற்கு சென்று வரலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து தாய் தந்தையோடு தங்கி அடுத்த நாள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அவர் வந்து ஊருக்கு திரும்பி போகிறதுக்காக வந்தவர். அவர் ஒரு டிரான்சிட். அப்போ டிரான்சிட்டு அன்னைக்கு நைட்டு அது நடந்துருது.
ம் ம்
ஆக எய்ம் பண்ணது என்ன அப்படின்னு இந்த கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டடி பண்ணி பார்த்ததில் எய்ம் எப்படி நடந்துருது அப்படின்னு பார்த்தா, இவங்க ரெண்டு பேருமே வந்து எழுபத்தி ஐந்து எழுபத்தி எட்டு வயது இருந்தவர்கள்.
ம் ம்
நகையெல்லாம் போட்டிருப்பாங்க, வீட்டில் தனியாக தான் இருப்பாங்க. இரவு நேரத்தில் அவங்களுக்கு பாதுகாப்புக்கு ஆள் இல்லை. இதுதான் வந்து இந்த குற்றம் நடப்பதற்கு இன்வைட் பண்ண சுச்சுவேஷன் அதுதான். இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய மகளும் வந்து சென்னிமலையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களும் வசதியாக இருக்காங்க. இவருடைய மகன் வந்து செந்தில்குமாரும் வந்து நல்ல வேலையில் இருக்கார். அவர் கோயம்புத்தூர் இருக்கார், வசதியாக ஆடம்பரமாக வந்துட்டு போயிட்டுருக்காரு. ஆக இவங்ககிட்ட நிறைய பணமும் நகையும் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த எதிராளியோடைய கான்செப்ட்.
ம்
எதிராளியை வந்து எப்பவுமே ஒரு குற்ற சம்பவத்துக்கு என்ன சூழ்நிலை அந்த குற்ற சம்பவத்தை உருவாக்கும் அப்படின்னு ஸ்டடி பண்ணி பார்த்தா, ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட முதியோர் இருக்கிற இடத்துல பணம் இருக்குது அப்படிங்கிறது.
ம் ம்
அப்போ இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்திருக்கும்.
ம்
சென்னையில் நடக்கிறோம் பார்த்தீங்கன்னா லோக்கலாக வந்து இருக்கிற சர்வன்ட் பேஸ்டு நடக்கிறது மட்டும் இல்லாமல் பலசாலி திருடர்கள் வந்து ஒரு கூட்டமாக வருகிறவர்கள்லாம் வந்து அவங்க வந்து அட்டாக் பண்ணி கூட எடுத்துகிட்டு போயிடலாம், கொலை பண்ணி கூட எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்காங்க.
ம்
ஆனால் சில பேர் யாரையும் போய் போனால் வயசானவங்க ரெண்டு தட்டு தட்டுனா கொடுத்துருவாங்க, அப்படி இல்லைனாலும் வயசானவங்கள ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்னு போகிறவங்க தான். இதில் ரெண்டு கேட்டகரி.
ம்
அந்த வயசானவங்க போய் கேட்டோன்னு கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அவங்க ஈஸியாக அட்டாக் பண்ணிட முடியும், அதை வச்சு நம்ம அதை எடுத்துகிட்டு போயிடலாம்.
அட்டாக் பண்ணால் அதை வச்சு நம்ம எடுத்துட்டு போயிடலாம்.
அப்போ அதையும் மீறினா அவங்கள வந்து அவங்கள அந்த இடத்துல கொலை பண்ணிட்டு போயிட்டா கூட வந்து நம்மளை வந்து யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சீன் ஆஃப் கிரைம் தான் அது. இதை வந்து உள்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற பழங்குற்றவாளிகள் சில பேர் செஞ்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாமக்கல் வேலூரில் தொடங்கி ஈரோடு வரைக்கும் ஏற்கனவே வந்து வட இந்தியர்கள் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க.
ம்
அதில் வந்து பவேரியா அப்படின்னு இல்லை, பவேரியர்கள் வந்து பெரிய பெரிய எம்எல்ஏ வீடுகள், விஐபி வீடுகளாக வந்து குறி வச்சாங்க.
ம். ஓ.
இவர் வந்து காரு, பல கார்கள் வந்துட்டு போகுது. வயலில் ஒரு பங்களா வச்சுருக்காரு. அந்த பங்களாவுக்கு நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. அவங்க வந்து ஜுவல்லர்லாம் போட்டு வராங்க அப்படிங்கிறத கண்காணித்து ஒரு பெரிய கூட்டத்தவே வீடு வீட்டை சுற்றி எஸ்கார்டு போட்டு என்னங்க அவங்க என்ன நிகழ்வு வந்தாலும் கொள்ளையை வந்து நடத்தி முடிச்சுட்டு அந்த திருடின பொருட்களோடு வந்து ராஜஸ்தான் போய் சேர்ந்துடுறது பவேரியா கொள்ளையர்களுடைய மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷன், எம்ஓ அவங்களது.
ம். ம். ம்.
இது இல்லாமல் ஹரியானாவை சேர்ந்தவர்கள், டெல்லியை சேர்ந்தவர்கள், மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து பல கூட்டங்கள் இதே மோடஸ் ஆப்ரேட்டில் செய்கிறாங்க.
ம்.
தனிமைப்படுத்தப்பட்ட வீடு இருக்கணும். நம்ம வந்து கைரேகை கூட படாமல் அந்த ஊரில் போய் திருடிட்டு, திருடின உடனே நம்ம வந்து லாங், நம்ம வந்து இந்த இந்த மாவட்டத்தை விட்டே போயிடுவோம், இந்த மாநிலத்தை விட்டே போயிட்டோம்னா இது கண்டுபிடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
அவங்க உள்ளூர் குற்றவாளிகளை தேடிக்கொண்டிருப்பார்கள் அப்படின்ட்டு நினச்சிட்டு இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்பட்டவங்களை கொள்ளையடிப்பது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து அந்த ஊரினுடைய இன்ஸ்பெக்டரு அவர் S P mister Jawahar, Senthilkumar D I G, Lakshmi commissioner அவங்க திருப்பூர், இவங்க எல்லாமே வந்து சம்பவ இடத்துக்கு வந்து ஐந்து டீம் போட்டிருக்காங்க, ஏழு டீம் போட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து பார்டர் கிரிமினல்ஸ் அப்படின்னு போடுறாங்க. பார்டர் கிரிமினல்ஸ்னால் ஆந்திரா, கர்நாடகா.
ம்.
இப்போ இவங்க நீங்கள் இவங்க கோயம்புத்தூர் பார்டர்னா இது வந்து கேரளாக்காரவங்களும் வந்து நிறைய பேர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களையும் பார்டர் கிரிமினல்ஸ் இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்படியே ரைட் சைடில் போனால் ஆந்திரா கிரிமினல்ஸு. இப்போது வட இந்தியாவிலேருந்து எப்படி வந்தாங்கன்னா, திருப்பூரில் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தை சேர்ந்தவர்களுமே அங்கே வந்திருக்காங்க.
ம்.
அவங்களும் ஆமாம் வேலைக்காக வந்திருக்காங்க.
வேலைக்காக வந்திருக்கிறாங்க போல. ம்.
அவங்க அங்கே சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துலேயும் அவங்களுடைய நடமாட்டம் இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரியான மோடஸ் பண்ணல குற்றம் செய்து அவங்க கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
ஸோ உள்ளூர் குற்றவாளிகள், பார்டர் குற்றவாளிகள், வெளிமாநில குற்றவாளிகள் இத்தனை பேரையும் முடுக்கி விட்டு தேட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து திருமதி லக்ஷ்மி அவங்களும் செந்தில்குமார் அண்டு ஜவஹர் இவங்க மூணு பேரும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ கைது செய்யப்பட்ட நபர் அவர் வந்து இது ஒரு சர்வன்ட் தெஃப்டாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த வயலுக்கு வேலை செய்கிற அவர் பாலாஜி பாலமுருகன் பாலமுருகன் என்கின்ற ஒரு தோட்ட தொழிலாளி பாலமுருகன் அவர் மூன்று பேரை சொல்கிறாரு.
ம். ஆமா, அவர் பாலமுருகன் சொல்லிட்டு தோட்ட தொழிலாளி பாலமுருகன். ம்.
அவர் வந்து போலீஸுடைய அழுத்தத்தின் காரணமாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாரா, இல்லை வந்து வெளியிலிருந்து வந்த குற்றவாளி தானா அப்படிங்கிறத வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த வழக்கை வந்து வெற்றிகரமாய் முடி.
ம்.
இப்போ நாமக்கல்லில் நடந்த வழக்கெல்லாம் வந்து திரு ராஜேஷ் கண்ணன் ஐபிஎஸ் அவங்களும் அவங்க சேலம் டிஐஜி அவர்களும் வந்து சம்பவ இடத்துல போய் உட்கார்ந்து விசாரித்ததுனால அந்த ஏடிஎம் கொள்ளையர்களை வந்து பிடிக்க முடியுது.
ம். ம். ம்.
ஆனால் அந்த ஏடிஎம் கொள்ளையர்கள் எந்த மாநிலத்திலிருந்து வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து அந்த மாவட்டங்களில் அடிக்கிறாங்க.
ஆமா.
அதே ஈரோடு பகுதியில் தான் அவங்க வந்து அடிச்சுட்டு போனாங்க.
ம். ஆமா.
அப்போ ஈரோடு பகுதிகளில் வந்து திருப்பூர் வந்து ஒரு தொழில் நகரமாக மாறுறதுனால வடநாட்டு கொள்ளையர்கள்லாம் வந்து இங்கே வந்து வேலைக்காக வந்து சகஜமாய் பழகி கொண்டிருக்கிறதுனால போலீஸ்க்கு ஒரு ஒரு மிகப்பெரிய சவால்.
ம்.
இதில் போலீஸ் வந்து சாதாரணமாக வந்து ஒரு அடிச்சிட்டாரு, திட்டிட்டாரு, பொன்முடி மேலே யாரோ சேறு சகதியை வாரி கூட்டத்தை வந்து வீசிட்டாங்க அப்படின்னா இது யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி வாசிடுங்க. ம். ம்.
கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா யார் கையில் சேறு இருந்துச்சு, யார் வீசுனாங்களோ அவங்க அந்த இடத்த விட்டு போயிட்டாங்கன்னா ஒரு கூட்டத்துக்குள்ளே யாரோ ஒருத்தர் நேராக பார்க்காத வரைக்கும் அது வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
ம். ம். ம்.
அது போல தான் இது வந்து recovery of the stolen property. எட்டு எட்டு சவரன் நகையும் ஒரு செல்ஃபோனும் காணாம போயிருக்கு.
ம்.
இந்த செல்ஃபோனை பொறுத்த வரைக்கும் அவன் சிம் கார்டு போட்டு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கிற வரைக்கும் அதை கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
சுவிட்ச் ஆன் பண்ணால் அந்த பழைய நம்பர் கண்டுபிடிச்சி அந்த ஐஎம்ஐ நம்பரை வச்சு அதை வந்து ட்ரேஸ் ஆச்சுன்னா குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
இது இல்லைன்னா அந்த செல்ஃபோன் வந்து கிடைக்கல அப்படின்னா இந்த எட்டு சவரன் நகை எங்கே விற்கப்பட்டதோ அந்த உண்மையான நகையை கண்டுபிடித்தால் மட்டும்தான் இதுக்கான மோட்டிவ் வந்து புரியும்.
ம்.
ஆக தமிழகத்துக்குள்ள ஒட்டுமொத்தமாக தொடர்ந்து இப்போ palladam த்தில் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் போய் சாராயம் குடிக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க. மோகன்ராஜ், ரத்னம்மாள், பெரியப்பா, செந்தில்குமார் நாலு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர்த்த வெட்டி கொண்டுட்டாங்க.
ம்.
அதில் வந்து ஓ சோனை முத்தையா, வெங்கடேசன் போன்ற நான்கு நாலு பேர் வந்து கைது செய்யப்பட்டு அவங்க வந்து ஆயுள் தண்டனை, மூணு பேருக்கு ஆயுள் தண்டனை.
ம்.
இப்போ தனிமையில் இருக்கிற தோட்டத்தில் இருக்கிறவங்களாம் அவங்க மகனை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிடுறாங்க அல்லது வெளியூர்களுக்கு அனுப்பிடுறாங்க. அந்த ஊர்லெலாம் வந்து ரிக் போடுறதுக்கு, முட்டை வியாபாரத்துக்கு வெளியூருக்கு சேர.
ம்.
அப்போ முதியோர்கள் அத்தனை பேரும் தன்னுடைய தோட்டங்களில் இயல்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ம்.
அவங்களாம் தோட்டம் துறவுல வாழ்றதுனால தான் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி பாய்ச்சி விவசாயம் செஞ்சு நாட்டு மக்களுக்கான உணவுப் பொருட்களை அவங்க வந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ம். ஆ.
இப்படி ஒரு சூழ்நிலையில் வயலில் வாழக்கூடியவர்கள், தனிமையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து வெட்டி வெட்டி கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னா திரு ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து வெளியில நடமாடுறவங்கள தான் கொலை பண்றாங்கன்னு பார்த்தா விவசாயம் பண்ணிட்டு வீட்டில் தூங்க நிம்மதியாக தூங்க விடாமையும் கொலைகள்லாம் நடக்குமானால் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து அவர் கேள்வி அனுப்புகிறாரு.
ம். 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 அவரே கேள்வி எழுப்பியிருந்தார்.
அதிமுக திரு பழனிசாமி அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள், திரு ராமதாஸ் அவர்கள், பன்னீர்செல்வம், வாசன் மற்றும் தினகரன் போன்றவர்கள் அத்தனை பேருமே எதை குறிப்பிடுறாங்கன்னா, குற்றங்களுடைய குற்றம் செய்யப்படக்கூடிய தலைநகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது, ஏற்கனவே போதைப் பொருளுடைய கேந்திரமாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு மட்டும் இல்லாமல் பழனிசாமி ஒருபடி மேலே போய் குற்றம் செய்பவருக்கான சொர்க்கபுரியா சொர்க்கபுரியாக மாறிக்கொண்டிருக்கிறது தமிழகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
அந்த வார்த்தை என்னையவே வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
ம். ம். ம்.
ஏன்னா குற்றம் புரிவருடைய சொர்க்கபுரியாக ஒரு தேசம் மாறுமானால் என்ன ஆகிறது?
ம்.
இப்போ இப்போ ஆமா, இப்ப பாக்ஸர் வடிவேலு உடைய குரூப் வந்து மத்திய சிறையை டாமினேட் பண்ணதுனால ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்து பதினெட்டு பேர் செத்து போயிருக்காங்க.
நிச்சயமா அது அந்த நாடே சுடுகாடா ஆயிரும்ன்ற மாதிரி.
பதினெட்டு பேருடைய குடும்பம், அதை யார் தூக்கி நிறுத்துறது? என்னங்க, இப்ப அங்க வந்து palladam த்துல நாலு பேர் வெட்டி கொலை, இங்க ஒரு மூணு பேர் வெட்டி கொலை. தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் வந்து தொடருமானால் தமிழகத்தில் விவசாய நிலத்துல, அது எங்க எங்க மாவட்டம் நாமக்கல் மாவட்டம், நாமக்கல்ல தொடங்கி திருப்பூர் வரை எல்லாருமே வயல்வெளிகளில் இருபது ஏக்கர் நாற்பது ஏக்கர் நிலத்தை வந்து பயிர் செஞ்சுட்டு கரண்ட் எப்போ வருதோ அப்போல்லாம் அந்த மோட்டரை ஆன் பண்ணுறதும், இருபத்தி நாலு மணி நேரம் இரவும் பகலும் போய் வந்து மடை கட்டி தண்ணீர் பாய்ச்சுவதும், தென்னை மரம், பயிர் வகைகள், கடலை போன்ற பயிர் வகைகள் அத்தனையுமே வந்து ஒரு உற்பத்தி கேந்திரமாக இருக்கிற ஒரு இடத்துல தொடர்ந்து இது மாதிரியான தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள்லாம் வந்து கொலை நடக்கும் அல்லது கொள்ளைகள் நடக்கும் என்று சொன்னால், அவர்கள்லாம் வந்து நகரத்துக்கு குடி போய்விட்டால் விவசாயத்தை யார் பாதுகாக்க?
ம்.
குறிப்பாக நாங்கள் நாமக்கல்லிருந்து ஈரோடு வரைக்கும் இருக்கிற மக்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய பயத்தையும் பீதியையும் உருவாக்கி இருக்கிறது சொன்னால் அது மிக ஆகாது.
நிச்சயமா.
எனவே அரசு தனி கவனம் செலுத்தி கூடிய விரைவில் இந்த உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து.
இல்லை சார், இப்போ அதை தான் நான் கேட்கலான் இருந்தேன். இப்போ ஒரு பக்கம் இந்த சாம்பிள் அப்படின்றது, இந்த கொலைக்கான மூலதனம் அப்படிங்கிறது நகை பணத்துக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் தெரிஞ்சாலும் கூட, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல இதில் வடமாநிலத்தினருடைய அந்த கொலை சம்பவங்கள் ஏற்கனவே முன்னது முன்னது நடந்தது மாதிரியான ஒரு தோணியில் இங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் வட மாநில இப்போ திருப்பூர் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து வட மாநிலத்தை கனெக்ட் பண்ண வேண்டியிருக்கு.
இல்லை இல்லை கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அதை தான் நானும் சொல்றேன்.
ஆமாம்,
இப்போ பாலமுருகன்கிற ஒரு நபரை பிடிச்சி இன்னைக்கு விசாரிக்கிறாங்க, அவங்க அவர் வந்து ஒரு பதில சொல்றாரு அப்படின்றப்போ இது வந்து காவல்துறை வழக்கை சீக்கிரம் முடிக்கிறதுக்காக ஒரு வேலையை பார்க்குதா அப்படின்ற சந்தேகம் வரும்ல.
இல்லை அப்போ
ஏன்னா ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்திருக்கிறீங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இது எப்படின்னா காவல்துறை வந்து எட்டு சவரன் நகையை வச்சு பிடிக்க முடியாது.
ம்.
ஏன்னா செந்தில்குமாருடைய மனைவியும் செந்தில்குமாருடைய தங்கையும் அவங்க வந்து காவல்துறை டிமாண்ட் பண்ணுறாங்க, நாங்கள் வாங்கி கொடுத்த அந்த செல்போன் வரணும், என்னங்க எங்களுடைய ஒரிஜினல் நகை எங்கே விற்கப்பட்டதோ அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க.
ஆமா. ம். ம். ஆமா.
அவங்க காவல்துறை அதிகாரிகளே
உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா நீங்க காவல்துறையில இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லைன்ற மாதிரிலாம் கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
அப்படியெல்லாம் வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளெல்லாம் அவங்க டிமாண்ட் பண்ணதை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அந்த குடும்பம் வந்து ஒரே குடும்பத்தில் மூன்று பேர் இறந்து போனால் அந்த குடும்பம் நிர்கதியாக்கப்பட்டிருக்கும்.
நிச்சயம்.
இனிமேல் இப்போ இவங்க வந்து பதினஞ்சு ஏக்கர் நிலத்தை வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பதினஞ்சு ஏக்கரையும் பார்ப்பதற்கான ஒரே வாரிசு செந்தில்குமாரும் சேர்த்து செத்து போயிட்டாரு.
நிச்சயம்.
இப்போ பதினஞ்சு ஏக்கர் நிலத்தை வந்து யார்கிட்ட கொடுத்து அந்த விவசாயம் நடக்குமா?
ம்.
மூன்று ஆத்மாக்கள் போயிருக்கு.
பதினஞ்சு ஏக்கர் நிலம் வந்து அனாதையாக்கப்பட்டிருக்கு. கொலை நடந்த இடம் அது அப்படிங்கிறதுனால அந்த நிலத்தை யாரும் வாங்க போகிறதில்ல. அந்த விவசாயம் பதினஞ்சு ஏக்கர் நிலம் தரிசாகி போகும். எவ்வளோ பெரிய விலை, அந்த அந்த ஏரியாவிலேயே குடியிருக்கிற அத்தனை பேருமே வந்து நகரத்துக்கு வீடு கட்டிட்டு போயிடலாம், பகலில் மட்டும். அப்போ விவசாய தொழிலை மிக பெருசாக பாதிக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கியது தான். வடமாநில கொள்ளையர்களை கண்டிப்பாக வந்து ஸ்கிரீன் பண்ணி ஆகணும் பண்ணி ஆகணும். ஏன்னா வட மாநிலத்தை சேர்ந்தவர் பலர் வந்து இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளை ஏற்கனவே வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அவங்க வந்து சிறையிலிருந்து போயிட்டாங்களா, இல்லை புதுசாக அவங்க நண்பர்கள் இங்கே வந்து தொடங்கியிருக்காங்களா? அப்படி தொடங்கியிருந்தா ஆரம்ப காலத்திலே இதை வந்து எராடிகேட் பண்ணணும், தடுத்து நிறுத்த வேண்டியதும் வந்து ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்க.
ஆமா, வருமுன் காப்பதே மேல்.
அதனால வந்து இன்னும் ஒரு நிகழ்ச்சி இதே மாதிரி நடந்துச்சுன்னா தமிழக அரசு மேலே வந்து யாருக்குமே வந்து நம்பிக்கை இல்லாமல் போயிடும்.
நிச்சயம்.
ஆகவே வந்து எதிர்காலத்தில் இந்த மாதிரியான மர்டர் வந்து கண்டிப்பாக மர்டரே நடக்கக்கூடாது. இந்த மாதிரி மர்டர் இல்லை, மர்டரே எனக்கு என்ன கொலை இல்லாத தமிழகம் அப்படின்னு ஒரு நாடு. அடித்தடி பண்ணிக்க, கஞ்சாவை குறைக்கலாம் அல்லது மதுவை குறைக்கலாம் அப்படிலாம் பண்ணலாம் ஒழிய கொலையை வந்து ஏற்கவே கூடாது. இல்லைங்க, தமிழ்நாட்டில் வந்து கொலை கலாச்சாரம் இல்லாத, இந்திய நாட்டிலேயே வந்து கொலை கலாச்சாரம் இல்லாத ஒரு பூமி அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு தான் அப்படிங்கிற ஒரு நிலைமையை எட்டி பிடிக்கிறது தான் என்னுடைய பேராசை, ஆசை, பேராசை எல்லாமே வேண்டுகோள். நான் தொடர்ந்து பேசுறதே வந்து இந்த மாதிரியான அநீதிகளை இந்த சமூகத்தில் களையப்படணும், அதற்கான காரணங்கள் கண்டறியப்படணும். எங்களுடைய அனுபவத்தில் இவ்வளவு இருந்த எத்தனை காரணங்கள் இருந்ததோ அதையெல்லாம் அரசுக்கும் அரசு இயந்திரத்திற்கும் சொல்லி எப்படியாவது அதையெல்லாம் மாற்றி அமைத்து ஒரு அமைதியான தமிழகத்தை, ஒரு புனிதமான தமிழகத்தை எதிர்காலத்தில் உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் இந்த பூமிக்கு நம்ம செய்கிற கடமை அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து தொடர்ந்து இதை பேசுகிறோம் கில்லர்.
ம். நிச்சயமா சார். ஏன்னா பல்வேறு விஷயங்களை இன்னும் ஒரு விரிவாக பல்வேறு தகவல்களோட அரசு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தாண்டி ஏற்கனவே இருக்கக்கூடிய தவறுகள் என்ன, அதை சரி செய்யக்கூடிய சரி செய்வதற்கான முயற்சிகளை எப்படிலாம் எடுக்கணும் அப்படின்றத ரொம்ப விரிவாக பேசுனீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி சார்.
நன்றி.